வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வடிவு தொனிவு நன்மக்கப் பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணன் தொழுகும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனருள் உரிய புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் சிவாய நமோ நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்போர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மெய்யலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் ஆட்சி அம்மா ஜெயலட்சுமி அமெரிக்க சச்சிதானந்த ஆசிரமம் வீணு சதீஷ் கணிப்புரித்துறை துறை லட்சிதா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றி ஓம் நம பகையுணருடையோரும் நலங்களை பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மாமரி முனிவர் வாழ்க வட்டினாயகனார் போற்றும் காமரு வெள்ளி மஞ்சள் கண்ணுதல் நடனம் வாழ்க மாமரி புலிவர் போற்றும் நாயகனார் வாழ்க கோமனு நீதி வாழ்க குவளயம் முழுதும் வாழ்க மாமரை முனிவேர் வாழ்க மரகத வல்லியோடும் பாமழி புழவர் போற்றும் பட்டி வாழ்க காமழி வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க கோமனு நீதி வாழ்க குவளையம் முழுதும் வாழ்க திருச்சிற்றம்பலம்